ஹாய், நான் வீரமுத்து பேசுகிறேன். இந்த வீடியோவில் inside bar false break out அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வெறும்னே ஃபால்ஸ் பிரேக் அவுட்னு சொல்லலாம். அந்த பேட்டர்னை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இன்சைட் பார்னால் நான் சொல்கிறேன். அதோடைய முன்னாடிய பாருக்கு முன்னாடி பாருடைய ஹை லோ ரெண்டுக்கும் உள்ள கரண்ட் பாருடைய ஹை லோ வந்ததுன்னா அதுக்கு பேர் தான் இன்சைட் பார். அதை விட இது சின்னதாக இருக்கும், மேலே நீட்டிருக்காது, கீழே நீட்டிருக்காது. ப்ரீவியஸ் பார் ஹை லோவுக்கு உள்ளேயே இருக்கும் பார். இப்போ ஃபால்ஸ் பிரேக் அவுட்னா என்னான்னு பார்த்தோம்னா, இந்த இன்சைடு பாரை வந்து ஏதோ ஒரு சைடு உடைக்கும் முதல்ல ப்ரைஸு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக போகும் ரெண்டு. ஸோ இன்சைடு பார் ஃபார்ம் ஆகுதான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது அந்த பார் பிரேக் ஆகுதான்னு பார்க்கணும். அதுக்கு ஆப்போசிட்டாக ட்ரேடை கொடுக்கணும். ஸோ ட்ரேடு எங்கே கொடுக்கணுன்னா இந்த பாரோடைய, இந்த உடச்ச பாரோடைய லோவில் கொடுக்கணும். லோவில் கொடுத்து செல் பண்ணிட்டு ஸ்டாப் லாஸு பர்சன்டேஜ் படி போட்டுக்கலாம். அதுமாதிரி இன்சைட் பாரை பற்றி சொல்கிறேன். இன்சைட் பார் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா, மேலே போகிறதா கீழே போகிறதா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எல்லோரும் முழிக்கிறதுக்கு பேர் தான் இன்சைட் பார். அதனால தான் வந்து எந்த பக்கமுமே ப்ரைஸ் பிரேக் அவுட் ஆகாத ப்ரைஸ் வந்து ஒரே இடத்த மையம் காட்டுறதால வந்து இன்சைட் பார் ஃபார்ம் ஆகுது. அதோடைய குணாச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா, யாருமே விலை எங்கே போகுதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது false break out. False break out அதாவது மொத மொத இன்சைட் பார் எந்த பக்கம் உடைக்குதோ அது தப்பாக உடைக்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக தான் விலை போக போகுது அப்படின்றது. இது வந்து நார்மலான பேட்டர்ன், இது வந்து ஒரு ஜென்ரல் பேட்டர்ன். இப்போ வந்து இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த எக்ஸாம்பிளில் இந்த ரெட் பார் தான் வந்து இன்சைடு பார். இந்த பார் அதுக்கு முன்னாடி பாருடைய ஹை லோவுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. அதில் வந்து மொத மொத வந்து டவுன் சைடில் பிரேக் அவுட் ஆகிருக்கு, ஃபால்ஸ் பிரேக் அவுட்டு. அதுக்கப்புறம் பிரேக் பண்ண பாரோடைய டாப்பை பிரேக் பண்ணி இப்படி விலை போயிருக்கு. ஸோ இந்த பாரோடைய செலக்ட் பண்ணியிருக்க பாருங்கள், இந்த பாரோடைய ஹையில் என்ட்ரி போடணும், ஸ்டாப் லாஸ் கீழே போடணும். இதுக்கு பேர் தான் ஃபால்ஸ் பிரேக் அவுட் பேட்டர்ன். இது நல்லா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயங்கரமாக சக்ஸஸ் ரேட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம்.
அது வந்து இன்னும் இதோட நிறுத்திக்காமல், இந்த பேட்டர்னோட நிறுத்திக்காமல் இது கூட மணி ஃப்ளோ இண்டெக்ஸு இல்லை வேறு ஏதாவது சம் இண்டிகேட்டர் வச்சு அந்த இண்டிகேட்டர் வேல்யூவும் இப்படி இருக்கணும், 60 இருக்கணும், 70 இருக்கணும் அப்படின்னு ஃபில்டர் பண்ணணும். இன்னும் நிறையா ஃபில்டர் பண்ணும்போது இதோடைய சக்ஸஸ் ரேட்டை ஏற்ற முடியும். இந்த பேட்டர்ன் மட்டும் கிடையாது, எந்த பேட்டர்னாக இருந்தாலும் அந்த பேட்டர்ன் கூட மணி ஃப்ளோ இண்டெக்ஸ் அந்த மாதிரி ஒரு இண்டிகேட்டரை வச்சு அதோட வேல்யூவை ஃபில்டர் பண்ணணும். அதாவது குறைஞ்சபட்சம் மணி ஃப்ளோ இண்டெக்ஸ் இத்தனை இருக்கணும், இல்லை 50க்கு மேலே இருக்கணும், இல்லை 50க்கு கீழே இருக்கணும், இல்லை RSI 50க்கு மேலே இருக்கணும், 50 கீழே இருக்கணும், 60க்கு மேலே இருக்கணும், 60 கீழே இருக்கணும், பைக்கு இப்படி இருக்கணும், செல்லுக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு இண்டிகேட்டர் வச்சு ஃபில்டர் பண்ணால் தான் வந்து சக்ஸஸ் ரேட்டை ஏற்ற முடியுமே தவிர வெறுமனே பேட்டர்னை வச்சுக்கிட்டு சக்ஸஸ் ரேட்டை ஏற்ற முடியாது. பேட்டர்னை வச்சுக்கிட்டு ஒரு முக்கால்வாசி நாய்ஸை வந்து ஃபில்டர் பண்ண முடியுமே தவிர, ஆனால் இன்னும் சக்ஸஸ் ரேட்டை ஏற்றணுன்னா அது கூட இண்டிகேட்டர்ஸும் கண்டிப்பாக தேவை. அதனால் இண்டிகேட்டர்ஸை சேர்த்து வச்சு யூஸ் பண்ண கற்றுக்குங்க. மெயினாக வந்து 20 பீரியட் மூவிங் ஆவரேஜும் 20 பீரியட் போலிங்கர் பேண்டும் மஸ்ட்டு. போலிங்கர் பேண்டை பற்றி படிக்கணும் நிறையா. போலிங்கர் பேண்டை படித்தா மட்டும்தான் பேட்டர்ன்ஸ் எல்லாம் புரிஞ்சிக்க முடியும். இல்லை எந்த இடத்துல பை பண்ணணும், சேல் பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி ஒரு டபுள் டாப்னா ஆவரேஜுக்கு மேலே தான் ஃபார்ம் ஆகும், டபுள் பாட்டம்னா ஆவரேஜுக்கு கீழே தான் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி பேட்டர்ன்லாம் ஒரு டிஃபைன் பண்ணுறதுக்கு போலிங்கர் பேண்ட் ரொம்ப முக்கியம். அதனால் போலிங்கர் பேண்டை பற்றி நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ரொம்ப முக்கியமான டூல் ட்ரேடிங்கில் என்ன கேட்டிங்கன்னா அது வந்து போலிங்கர் பேண்ட்ஸ் தான். அதேமாரி ரொம்ப முக்கியமான ஒரு இண்டிகேட்டர்னு பார்த்தீங்கன்னா அது மணி ஃப்ளோ இண்டெக்ஸ் தான். அதில் ஏதோ மேட்டர் இருக்குது, அதை பற்றி நான் டீட்டெயிலாக மற்ற சிஸ்டம்லாம் க்ரியேட் பண்ணும்போது நான் அதை பற்றி சொல்கிறேன். Thank you.